om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan ஆணையிட்ட பிறகு அது எப்படி நடக்காமல் போகும்? இப்போதே நான் ஆணையிடுகிறேன். இதை கேட்டு முடிச்ச 10 நிமிஷத்துல நீ தேடிக்கிட்டு இருந்த அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில உன்னை தேடி தானாகவே வந்து சேரப்போகுது. முருகனின் உத்தரவை மீறக்கூடிய சக்தி படைத்தவர்கள் இந்த பூமியில் யாரும் இல்லைன்னு உனக்கு தெரியும் தானே? நீயே யோசிக்காத பல விஷயங்களை இப்போ உனக்காக உன் வாழ்க்கையில சிறப்பாக நானே வந்து நடத்தி கொடுக்க போறேன். இத்தனை நாளா நீ எப்படி எப்படி எல்லாமோ வாழ்க்கையை வாழ்ந்துட்ட. ஆனால் இனிமே உன் வாழ்க்கை இப்படி தான் வாழணும், சந்தோஷமாக தான் இருக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அப்படி உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் தருவதற்காகவே உன் அப்பன் murugan இப்போது ஆணையிட்டு சொல்கிறேன். இத்தனை நாளா நீ படித்த படிப்பு உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை விட சுற்றி இருக்கிறவங்களோட நடிப்பு உனக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குதானே. இப்படிலாம் கூட இருப்பாங்களா, இப்படிலாம் கூட செய்யலாமான்னு நீ யோசிக்கிற அளவுக்கு இந்த உலகம் உனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருச்சு. இப்போது யார் நண்பர், யார் பகைவர், யார் கூடவே இருந்து குழி பறிக்கிற துரோகி, யார் எதிரின்னு எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்ட பிறகு இனிமே நீ துணிவோடு தைரியமாக அனைத்தையும் எதிர்கொள்ள பழகு. இனிக்க இனிக்க பேசி உன் முதுகுல குத்தக்கூடிய அந்த உறவினரான துரோகிய இனிமே உன் கூட நீ சேர்க்கக்கூடாது என் செல்வமே. எப்பவும் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. ஏன்னா இந்த உலகத்து மனிதர்கள் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு யாராலும் யோசிக்க கூட முடியாது. நீ தான் சந்தர்ப்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எல்லார் மீதும் ஒரு அளவோட நம்பிக்கையை வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். என்னடா இது வாழ்க்கையை நினைக்கும் போதெல்லாம் நீ எறும்பை நினைத்துக்கொள் என் செல்வமே. எறும்புக்கு எப்போ அதோட முடிவு வரும், அதாவது எப்போ அது செத்து போகணும்னு அதுக்கே தெரியாது. ஒரு நொடி நம்ம வாழ்வோமான்னு தெரியாம அந்த எறும்பே கூட உழைத்து வாழும்போது உன்னால முடியாதா? அடுத்த நொடி நம்ம செத்து போவோம்னு தெரிஞ்சுந்தான் அந்த எறும்பு உயிர்களை கடிக்குது, உணவை தேடுது. அப்படி உணவை தேடி ஓடி ஓடி வாழக்கூடிய எறும்புகளுக்கு மத்தியில நீ உன் வாழ்க்கையில வெற்றியையும் ஜெயிப்பையும் தேடி அலைய வேண்டும் அல்லவா? பல காலம் வாழப்போற இந்த பூமியில உனக்கானது எதுன்னு தேடி சேர்த்து வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில இருக்கும் குறைகளை எல்லாம் நிறையாக நான் மாத்தி தர்றேன். காசு பணம் மட்டும் போதாது, சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையும் உன்னை சுத்தி நாலு நல்ல மனிதர்களும் உன் வாழ்க்கைக்கு அவசியங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. சொந்தமாக உன்கிட்ட ஏதாவது இருந்தால் மட்டும்தான் சொத்து சுகம் சொந்த வீடு காசு பணம்னு ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும்தான் சொந்தக்காரவங்க உன்னை தேடி வருவாங்க.
அதனால் உன்னை 4 பேர் மதிக்கிற மாதிரி உனக்குன்னு ஒரு இடத்தை உருவாக்கி வச்சுக்கோ. அது மற்றவங்க மதிக்கணுங்கிறதுக்காக நான் செய்ய சொல்லலை, உனக்கே நீ தன்மானத்தோடு தைரியத்தோட தலை நிமிர்ந்து துணிவாக வாழணுங்கிறதுக்காக தான். கையில் காசு பணம் இருக்கும்போது மனசில் ஒரு தெம்பும் தைரியமும் வரும்பாரு. அதை வேறு எதாலையும் யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் துணிவையும் உனக்குள்ளே வரவழைக்கிறதுக்காக தான் நீ ஓடி ஆடி உழைச்சி சம்பாதிச்சு சேர்த்து வைக்கணும்னு நான் சொல்கிறேன். ரத்த சொந்த பந்தம் உன் கூட பிறந்தவங்களே உன்னை புரிஞ்சுக்காத போது மற்றபடி வெளியிலேருந்து பாதியில் வந்து சேர்ந்த சொந்தம் மட்டும் எப்படி உன்னை புரிஞ்சுக்குவாங்கன்னு யோசி. எல்லா மனிதர்களும் சந்தர்ப்ப சூழ்நிலையில மாட்டிக்கிட்ட கைதிகளாக, சில நல்ல விஷயங்களை கூட தப்பாக புரிஞ்சுக்க கூடியவர்களாக இந்த பூமியில இருக்க தான் செய்கிறாங்க. நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. நீ பார்க்குற உறவுகளும் உனக்கு இருக்கிற சொந்த பந்தங்கள் எல்லாரும் உண்மையாகவே நல்லவங்க நினச்சினா நல்லவங்களாக தான் தெரிவாங்க. ஆனால் பேசி பழகி பார்க்கும்போது தான் அவங்க சொந்தம் இல்லை, பாதி வேஷம் போடுற நடிப்புக்காரவங்கன்றது உனக்கு புரிய வரும். அப்படி சுற்றி இருப்பவர்கள் எல்லாருமே வேஷம் போடுபவர்களாக இருக்கும்போது நீ ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும்தான் இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிச்சு தனியாக நிற்க முடியும். காயங்களும் கஷ்டங்களும் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கை உனக்கு எதையும் கற்றுக் கொடுக்காது. நீ தான் எல்லாத்தையும் கடந்து வர தயாராகணும். உன்கிட்டயே விரல்கள் இருப்பதை மறந்துவிட்டு உன் கண்ணீரை துடைக்கிறதுக்காக இன்னொருத்தரை தேடாத. உன் கண்ணீர் கண் கலங்கும் போதே அதை தொடச்சி வெளிப்படுத்திக்கல்லாமல் அதை நீ தான் சரி செய்யணும். அடுத்தவங்க வந்து கண்ணீரை தொடச்சி உனக்கு ஆறுதல் சொல்லி சமாதானம் சொல்லுவாங்கன்னு எப்போதும் யாரையும் எதிர்பார்க்காதே. யார் உன்னை வெறுத்தாலும் யாராவது உன்னை பிடிக்கலன்னு சொன்னாலும் அவங்க சொல்லி முடிக்கும் போதே அவங்கள விட்டு விலகி ஒதுங்கி நின்னுடு என் செல்வமே. ஏன்னா ஒருத்தவங்க உன்னை பிடிக்கலன்னு சொல்லி வெறுக்கும்போது நீ மறுபடியும் என்னதான் அவங்களுக்கு பிடிச்சதை பார்த்து பார்த்து செஞ்சாலும் அவங்களுக்கான நல்லதையே செய்தாலும் கூட அவங்களுக்கு அது வெறுப்பை தான் கொடுக்கும். அதனால தான் பிடிக்கலன்னு சொன்னவனே ஒதுங்கி வழியகி வழிவிட்டு நின்னா அப்புறம் தானாக அவங்களுக்கு உன்னை பற்றின அருமை பெருமை புரிய வந்துடும். கூடவே இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துக்கு உன்னுடைய நல்லது எதுவுமே தெரியாது. விலகி நின்னா மட்டும்தான் உன்னுடைய நல்ல குணமும் நல்ல மனசும் உன்னுடைய நல்ல எண்ணங்களும் அவர்களுக்கு புரிய வரும். நேற்று வரைக்கும் உன்னை முக்கியம்னு சொன்ன மனிதர்கள் நீ இன்னைக்கு யாரோன்ற மாதிரி நடந்துக்கிட்டாலும் கூட அதை பெருசாக எடுத்துக்காம அமைதியாக விலகி நிற்க தயாராகு. சில பேர் கோபப்பட்டா கூட தாங்கிக்கலாம். சில பேர் பொய்யா நடித்து ஏமாத்திட்டு நல்லவங்க போல உன் முன்னாடி வந்து உனக்கே ஆறுதல் சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில் தானே இருக்கிறது.
எல்லாமே எனக்கு தெரியும். இனிமேலாவது இப்படிப்பட்ட மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. முடியாதுன்னு சொல்ல வேண்டிய இடங்கள்ல நீ ஆரம்பத்திலே தைரியமாக முடியாதுன்னு சொல்லிட்டீன்னா அது பல பிரச்சனைகளை தவிர்த்து விடும். முடியாது, தெரியாது, செய்ய சொல்லி முடியாதுன்னு சொல்லாமல் நீ தயங்கி தயங்கி நிற்கிறதாலேயே அதை தூக்கி தலையில் போட்டுக்கிட்டு நாளைக்கு நீயே கெட்ட பேர் வாங்கும் சூழ்நிலையை நீதான் உருவாக்கி கொள்கிறாய் என் செல்வமே. எப்போவுமே யார்கிட்டையுமே பேசுறதுக்கு நீ யோசிக்கவோ தயங்கவோ பயப்படவோ வேணாம். என்ன நினைக்கிறியோ அதை தெளிவாக நிதானமாக பக்குவமாக பேசி பழகு. சிரிப்பவர்களை பார்த்து அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு மட்டும் நீ நினைக்காத. இந்த உலகத்தில் அழுதுகிட்டே வாழ்கிறவங்களை விட வெளியே சிரித்த முகமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கு தான் துன்பமும் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். இப்போது புரிகிறதா? அழுபவங்கள்லாம் கஷ்டத்தில் இருக்காங்க, வருத்தத்தில் இருக்கிறாங்க, குறை சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை நினச்சி புலம்புறவங்கெல்லாம் கஷ்டமாக இருக்காங்க. நல்லா வெளியே ஆடம்பரமாக படாபடமாக பகட்டமாக பகட்டாக சிரித்து சந்தோஷமாக வாழ்கிறவங்கெல்லாம் ரொம்ப நிம்மதியாக இருக்காங்கன்ற நினைப்பை உனக்குள்ளே வச்சுக்காதே. நல்லா சிரித்து வாழ்கிறவன் மனசில் தான் அதிகபட்சமாக கோபங்களும் வருத்தங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் நிறைய இருக்கும். அதை வெளிக்காட்டிடக்கூடாதுன்ற யோசனையோடு தான் அவங்க எப்போவுமே சிரித்த முகமாக இருப்பாங்க. உன் வாழ்க்கையில் மாற்றமும் இல்லை மகிழ்ச்சியும் இல்லைன்னு நினச்சி வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் உனக்கான மாற்றங்களை நானே உருவாக்கி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்க போகிறேன். ஒருத்தரை பிடிக்கும் நீ நினச்சினா அதை வார்த்தைகளில் சொல்லக்கூடாது. செயலின் மூலமாக அவர்களுக்கு பிடிச்சதை நீ செய்வதின் மூலமாக உனக்கு அவங்கள பிடிக்குன்றதை அவர்களுக்கு உணர்த்து. யாரையாவது உனக்கு பிடிக்கலைன்னா அதை மனசில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எதிராக காய்களை நகர்த்துறதும் காரியத்தை செய்வதும் கூடாது. ஒருத்தரை உனக்கு பிடிக்கலைன்னா அமைதியாக விலகி நின்றுடணுமே தவிர வேணும்னே அவங்களை எரிச்சல் படுத்தவும் கோபப்படுத்தவும் காயப்படுத்தவும் சண்டை போடவும் சச்சரவை உருவாக்கவும் கூடாது என் செல்வமே. உன் மீது வீசப்படும் கற்களை எல்லாம் நீ கவனமாக சேர்த்து வச்சினா ஒவ்வொருத்தரும் உன்னை திட்டுற வார்த்தைகளையும் விமர்சனங்களையும் கவனமாக சேர்த்து வச்சுக்கிட்டே ஒரு ஓரத்தில் வச்சுக்கிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை வாழ்ந்தீனா கண்டிப்பாக அத்தனை கற்களையும் அத்தனை விமர்சனங்களையும் அவங்க மேலேயே திருப்பி வீசுறதுக்கு உனக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும். ஆமியன் செல்வமே, இது நிச்சயமாக நடந்தே தீரும். யார் உன்னை திட்டினாலும் திரும்ப அவங்களே அந்த தப்பை செய்யும் போது நீ அவர்களை திட்டுவதற்குரிய ஒரு வாய்ப்பை நான் உனக்கு கொடுப்பேன். யார் என்ன நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் இப்படிதான் அது அவர்கள் மீது பக்கமே திருப்பி அனுப்பப்படும். நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லதை செய்ய பழகு. அடுத்தவங்க கிட்ட நான் படித்தவன்ற மாதிரி பெருமையாக காட்டிக்கிறது பெருசு இல்லை. படித்தவங்க எப்படி நாகரிகமாக நடந்து கொள்வார்களோ, நல்ல குணத்தோடு நல்ல செயல்களை செய்பவர்களாக இருப்பார்களோ, அப்படி நடந்து கொள்வது தானே சிறந்தது.
படித்தவங்கன்றத செயலில் காட்டணுமே தவிர பேச்சில் நான் படித்தவன் படித்தவன்னு பேசிக்கிறது பெருமை கிடையாது. எதிரியை கூட நம்பிடலாம் இந்த காலத்தில். ஆனால் உன் கூட சண்டை போட்ட எதிரிகளை நம்பும் நீ உன் கூடவே இருக்கிற சொந்தக்காரர்களையும் உறவுகளையும் அதிகபட்சமாக யோசித்து மட்டும்தான் நம்பணும். காரணம்னா என்னன்னா, எதிரி கொடுக்குற வலியை விட, எதிரி கொடுக்குற பிரச்சனைகளை விட கூடவே இருக்கிற உறவுகள் கொடுக்கும் பிரச்சனையும் கஷ்டமும் தான் மிக கொடுமையானதாக இருக்கும். கிடைக்காத வரைக்கும் நீ எதை பெருசாக நினைக்கிறியோ அது கிடைச்சிருச்சுன்னா உனக்கு அற்பமாக தோண ஆரம்பிச்சிடும். எதையுமே அற்பமாக நினைக்காதே. உன் வாழ்க்கையில் அனைத்தையும் அற்புதமாக ஆக்கி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். எப்பயாவது ஒரு விஷயம் சரியாக நடக்கலைன்னா அதுக்கு அடுத்தவங்களை காரணமாக சொல்லலாம். எப்போவுமே எல்லா விஷயமுமே தப்பாக நடக்குதுன்னா அதுக்கு நீ மட்டும்தான் காரணம், உன்கிட்ட தான் ஏதோ தப்பு இருக்குன்றத நீ புரிஞ்சு மாற்றிக்கோ என் செல்வமே. இந்த அப்பன் murugan உனக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் உனக்கு ஆணையிட வந்தேன். என் ஆணைப்படி நீ கேட்ட அதிர்ஷ்டமும் உனக்கான நல்ல விஷயங்களும் நீ எதிர்பார்த்த எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. இனிமேலும் நீ வருத்தப்படவோ கவலைப்படவோ அவசியமே இல்லை. நீ சந்தோஷப்படும்படியாக அனைத்தையும் நான் நடத்தி முடிக்கிறேன். உன்னை அள வச்சவனை கூட நீ மறந்துடு. ஆனால் உன்னை அவமானப்படுத்தியவர்களை ஒருபோதும் மறக்காம அவங்க கண்ணு முன்னால் வாழ்ந்து காட்டி ஜெயிச்சு நிற்பேன்னு வைராகியத்தோட வேலை செய்ய பழகு. எப்பவுமே முருகா எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் அந்த பிரச்சனைன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காத. உனக்கு முன்பாக உன்னை விட கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. நீ செஞ்ச தவறு உன்னுடைய கஷ்டமும் ஏதோ ஒருவருக்கு இதற்கு முன்பாக உன் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்றேன்னு புரியலையா? உன் மூலமா நீ செஞ்ச செயல் மூலமாக இன்னொருத்தர் கஷ்டப்பட்டதால தான் அந்த பாவம் இப்போது உன்னை பின்தொடர்ந்து உனக்கு துன்பத்தை கொடுக்கிறது. அதன் விளைவுதான் இது என்பதை புரிந்து கொண்டு இனிமேலாவது யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கசப்பான விஷயங்களையும் செய்யாம நல்லதை நன்மைகளை செய்ய பழகு. உனக்கு பிடிச்சவங்க உன்கிட்ட பேசாம இருந்தாங்கன்னா கவலைப்படாத. உண்மை என்னன்னா, நிஜமாவே உன்னை பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னா அவங்களால உன்கிட்ட பேசாம இருக்க முடியாது. உனக்கு பிடித்தவர்கள் எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும் என்பதை சொல்ல முடியுமா? உனக்கு பிடிச்சவங்களுக்கு உன்னை பிடிக்காம இருக்கலாம். ஆனால் உன்னை பிடிச்சவங்களுக்கு உனக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். எப்போதும் எல்லாருக்கும் எல்லாரையும் ஒரே மாதிரி பிடிச்சிடாது. ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் யோசிக்கும் விதமும் செய்யும் செயல்களும் சிந்தனைகளும் வேறு விதமாக இருக்கும்போது நினைப்பும் சிந்தனையும் கூட வேறாகத்தானே இருக்கும்.
என் அன்பு பிள்ளையான உனக்காகவே நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் இல்லாத ஒன்றையே பெருசாக நினைக்காம இருப்பதை சிறப்பாக நினைக்க பழகு. தப்பு தப்பாக வேலை செய்கிறவன் தவறையெல்லாம் சரியாக செய்பவன் தலை நிமிர்ந்து நல்லா பெருமையாக அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நல்ல விஷயத்தை நீ செய்ய போய் அது தவறாக மாறினதால நீ தலை குனிஞ்சு நிற்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. கண்டிப்பாக நீ தலை நிமிர்ந்து வாழ்வில் ஜெயிப்பதற்கும் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கும் இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கையில் உன்னை விட நல்லா வசதியாக சந்தோஷமாக வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையை நான் அவங்க கையில் கொடுத்துருந்தேன்னா உன்னை போல கூட அவங்களால வாழ முடியாது. நீயாக இருக்க போய் உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சமாளித்து இந்த அளவுக்காவது வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன் வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கை. உன் வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக அழகாக யாராலும் வாழ்ந்திருக்கவே முடியாதுன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் கவலை இல்லாத நிம்மதியான தூக்கத்தோட கடன் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுற உனக்காகவே சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை இந்த அப்பன் murugan அமைச்சு தரேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறேன்.